இது பார்த்திங்கன்னா நேற்று விட்ட நாற்றங்கால், இன்றைக்கி தனி ஃபீல்டு ரெடி பண்ணுறோம்.
மடை கட்டு.
அதெல்லாம் வேணாம், வரட்டும். வாரு, அப்போ தான் தலை தலைன்னு இருக்கும். வாரு ஊருண்டா, ஊர்னா தலை தலைனா உண்டா.
ஈஸியாக இருக்குது எனக்கு தெரியுமா? பரவாயில்லப்பா, தண்ணி ஏறலப்பா நம்ம மேலே கரெக்டாக இருக்குது.
கயனிக்கே இப்படி தானே நடுவு நட சொல்கிறாங்க.
ஆ
கயனிக்கே சுற்றி காவா எடுத்து நடுப்புற ரெண்டு காவா எடுத்துட்டுனா நீ அதில் விட்டுனா போதும், சீக்கிரம் பாஞ்சிரும்.
ம் பள்ளத்தா கூட அதே மெத்தடில் பண்ணலாம்.
வெறும் 2 கிலோவில் 100 மூட்டை இறக்குறாங்க. 2 கிலோ.
யோ உண்மையாக தான் அது.
இப்போ 2 கிலோ விட்டு என்ன 100 மூட்டை இறக்கிறதுக்கு ரெடி பண்ணணும்னா நான் 2 கிலோலாம் இப்போ விட முடியாது. இப்போ ஒரு சிப்பம் போட்டுக்குது, ஒரு சிப்பம் விட்டுறேன். அதெல்லாம் இதில் நம்ம அதுக்கேற்ற மாதிரி நடுவு நட்டுக்கலாம். பச்சைப்பா நம்ம நிறைய இதுவில் இருக்கோம்டா. நம்ம இப்போது இந்த ப்ரோக்ராமே கரெக்டான ப்ரோக்ராம், இதுவே போதும் நமக்கு. 50 மூட்டை ஆனால் கூட போதும்பா ஏக்கரை.
ஆ
அதாவது 75,000 ரூபாய்க்கு ஆச்சுன்னா ஒரு பிரச்சனை குறையும் நமக்கு. அதே ஒரு ரெக்கார்டு
ஆ 100ன்னா 100 கூட வேணாம், ஒரு 60 வந்தால் கூட போதும்.
போதும் நம்ம உழைப்புக்கு, பரவாயில்ல.
நம்ம ஆ
அப்போ ஒரு போகம் வச்சா கூட ஒழுங்காக வைக்கலாம். வருஷம் பூரா வச்சு கிடக்கிறத நீ வருஷத்தில் 3 முறை நடுவு நடுறது ஒரே முறை ஒழுங்காக பண்ணிட்டு போயிடலாம்.
ஹைதராபாத்தில் 2 வருஷம் கிளம்பு விட்டு 150 மூட்டை ஆத்துக்கிறான் 1.25 ஏக்கராவில்.
ம்
ஹைதராபாத்தில் 2 வருஷம் கிளம்பு விட்டு
2 வருஷம்
150 மூட்டை ஆத்துக்கிறான்.
ரொம்ப இன்னும் நெருக்கமே வா.
ஏமா அது கொஞ்சம் கேப் விட்டுடுறோம்மா,
ஆ சரி சரி.
கணப்பாக இருக்கட்டும், பிரச்சனை கூடாது. நேற்று 10:30 மணிக்கு வந்து இறங்கி பெரிய தேங்காவாக போச்சு. இப்போ நீ ஆகிடும் பாரு வேலை. லைட்டு கூட ஆஃப் பண்ண காணோம் சோத்துல தெரியலையா தூக்கிட்டுங்கிறேன்.
இந்த வாட்டி 75 மூட்டை வந்துச்சுன்னா எனக்கு ஒரு செட்டு துணி.
ஒரு செட்டில் ஒரு வருஷத்துக்கே எடுத்துறேன் போடு.
இதே டைலாக் தான் முன்னே யூஸ் பண்ணான் இந்த ஒரு டைம்.
யாரு?
ஞாபகம் மாதிரி வந்துச்சா?
ஏண்டா அவன் அப்படியே வாங்கி போடுறான்டா, நான் என்னடா பண்ணுவேன்?
ஆ
அவன் அப்படியே வாங்கி போடுறானுங்க, நான் என்ன பண்ணுவேன்?
மாமா, உங்கள் அப்பா இது வந்து நீ ஒழுங்காக பயிரிட முடியாது மாமா. உரம் அவரு அவர் சொல்கிற மாதிரிலாம் உரம் போட்டால் வேலைக்கு ஆகாது.
சரி நான் போய் உடம்புல ஏதாவது சட்டை போட்டுக்கினேன்.
தவசியில் உரம் போட்டேன் ரெண்டு தலைக்கும், ரெண்டாவது தலைக்கு பத்தலை. ஃபஸ்ட்டு நாள்லேயே கொட்டிட்டேன் நான் உரத்தை. ஏய் தம்பி என்னடா அப்படி பண்ணுறேன்னா, ஐயோ போய் உரம் ஏற்றின்னு வந்துட்டேன். நானே அளந்து போட்டுக்கிறேன்னு சொல்லிட்டேன். போய் எடுத்துன்னு வந்தான் திருப்பியும். என்னடா டேய் ஒரு பையன் ஒரு சுற்று கூட வர மாட்டேன் பையன் அப்படின்னா மிஷினே அடிச்சிட்டேன். 40 மூட்டை அத்துக்கிறான்பா.
ஏக்கரா
ஃபோன் பண்ணி தரேன், நீயே பேசி பாரு. ஒரு ஏக்கரா ஏம்மா என்னப்பா நீ அம்மா ஒத்த ஓட்டினானா நல்ல நெல்லாச்சுமா. போற இது பொட்டாஷ் பண்ணலாமான்னு கேட்டான். நீ ஆம்புலன்ஸ் யானை மார்க் வாங்கினு வா, இப்போ வேணாம், யானை மார்க் மட்டும் வாங்கினு வா, யூரியா யானை மார்க் அது போதும், யூரியா இதில் ஆம்புலன்ஸ் மட்டும் எடுத்துன்னு வா, அளந்து போட்டுடலாம் அப்படின்னு. ஆம்புலன்ஸ் மட்டும் அதிகமாக கலந்துட்டேன், யூரியா கம்மியாக போட்டு.
தண்ணி எடுத்துட்டா அந்த நெல் இங்கே தூக்கி எறிவியா நீ?
ஆ
தண்ணி எடுத்துட்டா தூக்கி எறிவா, பிரித்து தூக்கி எறணுமா?
நான் அப்படியே தூக்கி வருவேன்.
ஆ
எல்லா வேலையும் முடிச்சிட்டேன். எத்தான்ல அது ஒன்றும் காற்று அடிக்கிறாரு.
இந்த மாதிரி ரொம்ப ஒதுக்காதடா வச்சுப்பா.
ம்
இந்த மாதிரி ரொம்ப ஒதுக்காத, அந்த இடம் வெயில் படக்கூடாது நாற்று. அந்த மாதிரி கரெக்ட் பண்ணிக்கோ. இந்த இடம் வழி பண்ணு, காவா பண்ணு. இந்த
இந்த இடம் கேப் இருக்கும் லைட்டாக.
இடம் லைட்டாக கட் பண்ணு.
ஆ வேணாம், தண்ணி வேணாம், போதும். இதுவே அப்படியே இருக்கட்டும் வெளியே இது
ஆஹா, சுற்றி சுற்றி வரணும், ஓப்பன் க்ளோஸு. நீ எப்படி பண்ணாலும் உள்ளே வரும் போவோம். இதில் இருக்கிறது அதில் வராது.
போதுமா?
சுத்தமாக எடு, அது காவா மாதிரி எடு, கையில் எடு. சுற்றி காவா மாதிரி இருக்கணும்டா. இதில் போடு, இந்த பள்ளத்தில் போடு. போடு. இங்கே கொஞ்சமாக இல்லைங்க, இந்த வைக்க எடுத்துட்டியா?
போதுமா?
ம், தோரு இந்த இடம் இதை பைப்பை ஒட்டியே எடு.
இது இது இதோ பாரு, இந்த பிட்டு இதோ பாரு, இதுலேருந்து இப்படி காவா கொண்டாந்துடலாம்.
அது தேவையில்ல, இது எடு.
ஆஹா
ஏய் அது தேவையில்ல, அதான் இங்கே இருக்குது காவா. இது எட்றா வைக்க ஓரம் எடுத்துட்டியா? இதை ஒட்டை எடு. கிட்டத்தட்ட ஒரு இன்ச்சு மட்டும் விட்டுட்டு மம்டியில் அப்படியே வெட்டி வெட்டி வாரிடு. ரொம்ப அகலம் வேணாம் இந்த பக்கம். என்ன நமக்கு அகலம் இருந்தால் தான் நாற்று விட முடியும். இல்லைன்னா விரைக்கு தனியாக ஃபீல்டு ரெடி பண்ண முடியாது. இது அப்படியே தோறு இங்கே வெட்டு. ஒரு இன்ச்சு தான், அதுலேருந்து வெட்டிக்கோ. இன்னும் இன்னும் நவுத்து, இன்னும் கட்டை கிட்ட வெட்டு வெட்டு.
வேணாம் மாமா, போதும். ஆனால் போயிருக்கட்டும், கம்முன்னு
இல்லை இல்லை, இன்னும் கொஞ்சம் வெட்டு, ஒன்றாவாது. ஆ வெட்டு, நல்லா அகலம் பண்ணிக்கோ. அப்போ தான் அதை மட்டம் பண்ணுவோம், ஈஸியாக இருக்கும். இது அகலம் இல்லை, மண் அகலம் பண்ணுன்னு. சின்ன காவாக போதும், ஒரு மம்டி அகலம் போதும்.
மண்ணா. ம் இருவாரா
மம்டி திருப்ப என்ன பண்ணுறா?
தண்ணி ஓடிக்கிறா.
இங்கே தந்துக்கடா,
இதுலேயே மேட்ச் ஆகி வருமா?
அதெல்லாம் பண்ணாத. இதை பாரு, இங்கே திறந்துக்கோ.
அதெல்லாம் வேணாம், அதெல்லாம் வேணாம், தரவு தேவையில்ல. லேசாக லேசாக வாட்டம் போதும். அதுக்கப்புறம் ஒன்றும் அனுப்பிச்சிக்கலாம். மட்டன் தட்டு சொல்ல வந்துடும்.
டேய் அதெல்லாம் கலருங்க கிடக்கிற வேலை அதிகமாகும். இதில் வாங்கி விட்றா, இதில் அடியில் வாங்கி விட்றா, கை விட்டு இதில் வாங்கி விட்றா.
வேணாம்,
சும்மா இருக்கிறத கலர்ட்டு அப்புறம் அதண்டு செத்துட்டு நேரம் சரியாக போடும்.
போதும் போதும் போதும், இதுலேயே வந்துடும்.
ஆ விடு, அவள் தான் வல்லு. இந்த பாரு, அப்படியே ஒரு மம்டி திருப்பி போடு. அந்த மம்டி அகலம் தான் வரணும். நல்லா இன்னும் நெருங்க வாரு ஓரம். இந்த பக்கம் அகலம் பண்ணாத. அவள் தான், அவள் தான் போதும். நீ இந்த மண்ணை அப்படியே மேலே மூட்டாக்குற, அவள் தான். வைக்கல நல்லா எடுத்து உள்ளே போட்டுக்கோ.
இந்த மாதிரி நீ தான் சிறந்த விவசாயின்னு காட்டியா முருகா. டக்குன்னு வேலை ஆகணும் முருகா நல்லதுதான்.
இன்னும் இன்னும் கிட்ட இல்லை. ஆ ஏய் ஃபோனை வச்சுக்கிறேங்க, தண்ணி வந்து படுது. மிரட்டின மொரட்டில் என் பொண்டாட்டிகிட்ட ஃபோனே கிடையாது பாரு. நேற்று அவங்கள குடும்பத்தோட சொந்தக்கார எல்லோரும் தூக்கி ஜெயிலில் போட்டுருன்னு சொல்லிட்டேன். அவ்வளோதான். இப்போ அவங்கக்கிட்ட இந்த ஒரு ஃபோன் கூட வராது எனக்கு. ஏதாவது ஆச்சுன்னா அவங்க எல்லோரும் குண்டோட கைலாசம் தான்.